Hello.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே. கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான், காணாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான். மூடர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், அடையாத கதவிருக்கும் சன்னிதானம், அஞ்சாத சொல்லிருக்கும் சன்னிதானம், சன்னிதானம் கண்ணன் சன்னிதானம், சன்னிதானம். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீர் கண்டதும் கண்ணன் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். கருணை என்னும் கருணை காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும், கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும், கனிமழலை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண் மறைந்த தாய் அதை கேட்க வேண்டும், கனிமழலை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண் மறைந்த தாய் அதை கேட்க வேண்டும். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. கண்ணா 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 கண்ணா. கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீர் கண்டதும் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான்.
அதாவது ஒரு சின்ன விஷயம், இன்னைக்கு உண்மையிலேயே பிரப காலி பண்ணிட்டாப்ல என் பேரு. நிஜமா விளையாட்டுக்கு சொல்லல தம்பி, நீங்க பேசாம வீட்டுல வேற வேலையை பார்க்கலாம். ஆமா, அதாவது புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படிங்கிற மாதிரி அந்த வம்சாவளின்னு நான் சொல்லக்கூடியது. எங்க மாமா சுந்தரமூர்த்தி மாமா வந்து பாடுவாரு. அவர் பாட்டுக்கெல்லாம் நம்ம எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணும், அவ்வளவு ஆசையா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா எனது அருமை சகோதரர் ஆரோக்கிய நண்பர் காளிமுத்து, அந்த வம்சாவளி. அதுக்கப்புறம் என் மருமை பிரபு, அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் என்னடா என்கிட்ட நிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனது அருமை பேரன் அருமையான முறையில் இங்கு இந்த பாடலை, அதாவது மியூசிக் கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது எனது அன்பு சகோதரி நமது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடகம் ஊத விட்டுட்டே இருக்காரு. அவரை கொண்ட போற பார்த்துருப்பார்.
இங்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு சகோதரர் எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் செயலாளர் MP Subramanian அவர்களுடைய துணைவியார் பானுமதி அவர்களுடைய அவர்கிட்ட அதாவது மியூசிக் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான் பேரன். அப்பேற்பட்ட சிறந்த முறையில் இங்கு பாடிய இந்த பாடலை பாராட்டி எனது சார்பாகவும் எனது அத்த திண்டுக்கல்லை சேர்ந்த ஐ விஜயா அவர்களின் சார்பாகவும் ரூபாய் 200 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அன்பு அன்னார் அவர்கள் இங்கு ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி.
அன்பு மருகன்
இங்கு சிறந்த முறையில் இந்த பாடலை பாடிய நமது அருமை பேரன் அவர்களுக்கு மழையூரை சேர்ந்த அருமை அண்ணா செந்தில் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்.
இங்கு சிறப்பாக பாடிய அன்பு மருமகன் அவர்களுக்கு எனது சார்பில் 100 ரூபாய் அன்பளிப்பு. அன்புனார் நமது முத்தமிழ் நாடக சங்கத்துடைய துணைத் தலைவர் அன்புனார் சத்யராஜ் அவர்கள் சார்பாக 100 ரூபாயும், அன்புனார் மாவடிப்பட்டியை சேர்ந்த அன்புனார் MK Ratnappa harmony கலையரசு அன்புனார் சார்பாக 100 ரூபாயும், ஆலங்குடியை சேர்ந்த துரை அன்புனார் சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்துகிறார்கள். நமது சங்கத்துடைய பொருளாளர் அன்புனார் சிரிப்பு நடிகர் கலிய பெருமாள் அவர்கள் சார்பிலே அன்பு மருமகன் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்துகிறார்கள். பிள்ளையார்பட்டியைச் சேர்ந்த சரவணன் மற்றும் சிரிப்பு நடிகர் அன்பு மைத்துனர் தமிழ்வேந்தன் அவர்கள் சார்பாக இருவரும் இணைந்து அன்பு மருமகன் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்துகிறார்கள். அன்பளிப்பை பெருமைப்படுத்திய அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு மருமகன் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அடுத்தபடியாக ராஜநகர் அருமை மாமா சிங்கராஜா மாமா அவர்கள் சார்பாக இந்த பாடலை சிறப்பாக பாடிய அன்பு மகன் அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் சங்கடப்படாத, சந்தோஷமா வாங்குங்க, நம்ம குடும்பம் தான். அடுத்தபடியாக பட்டுக்கோட்டையை சேர்ந்த அன்பண்ணார் தேவேந்திரன் அண்ணார் சார்பாகவும், கோயில்பட்டியை சேர்ந்த ஆனந்த் டிரைவர் அவர்கள் சார்பாகவும், எனது சார்பாகவும் இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறோம். அவர் இந்த கலைத்துறையிலே மென்மேலும் வளர்ந்து பாராட்டுகள் சில பெற்று பல பட்டங்களை பெற்று வாழ்க வளமுடன் என்பதை சத்குரு சம்கார மூர்த்தி அருளாலே வாழ்க வளமுடன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.